கடலின் நடுவே ஒரு தீவு. உலகின் அரிய கடல் உயிரினங்களை தன்னுள் மறைத்து வைத்திருப்பது தெரியுமா? வாருங்கள், ராமேஸ்வரத்தின் குருசடை தீவை பார்க்கலாம். ராமேஸ்வரத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தூரத்தில் மன்னார் வளைகுடாவில் உள்ள 21 தீவுகளில் ஒன்றான இந்த குருசடை தீவு கடல் உயிரினங்களின் சொர்க்கம் என அழைக்கப்படுகிறது. இங்கு உள்ள பவழப்பாறைகள், விளையாடும் டால்பின்கள், அரிய கடல் பசுக்கள், மேலும் உலகில் மிக குறைவாக மட்டுமே காணப்படும் பாலனோகிளாசஸ் என்ற உயிரினம், இவை எல்லாமே இந்த தீவை உலக புகழ்பெற்ற இடமாக்கியுள்ளன. கூந்துகால் கடற்கரையிலிருந்து வெறும் 15-20 நிமிட படகு பயணத்தில் இந்த தீவை அடையலாம். அங்கு சென்ற பிறகு பவழப்பாறைகளை அருகில் பார்க்கலாம், மேங்க்ரோவ் காடுகளை ஆராயலாம். இது ஒரு இயற்கை ஆர்வலருக்கான உண்மையான சுவாரஸ்ய பயணம். Tamil Nadu வனத்துறை 2022 முதல் இந்த தீவை சுற்றுலா பயணிகளுக்கு திறந்து வைத்துள்ளது. ரூபாய் 300 கட்டணம் செலுத்தி மீனவர் துறையின் அனுமதியுடன் செல்லலாம். குருசடை தீவு இயற்கையின் அதிசயம், கடலின் அரிய பொக்கிஷம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.